வணக்கம். இன்னைக்கு மத்தேயு 20ஆம் அதிகாரத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த அதிகாரத்துல ஆண்டவர் தன்னுடைய தோட்டத்துக்கு வேலை செய்யறதுக்கு ஆளுங்களை கூப்பிடுற மாதிரி பரலோக ராஜ்யத்தை இந்த விஷயத்துக்கு ஒப்பிட்டு ஆண்டவர் வந்து இந்த சாப்டர்ல சொல்லியிருக்கிறார். ஸோ அதாவது அவருக்கு அதிகாலையிலே புறப்பட்டு போனார்னு இருக்கு. அவர் அதிகாலையிலே புறப்பட்டு போறாரு. அப்போ சந்தை வெளிகளில் ஒவ்வொரு நாள் வேலைக்கு போறதுக்கு ஆளுங்க இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்கள பார்த்துட்டு அவர் வந்து அவங்களோட ஒரு நாளைக்கு ஒரு பணம் கூலி பேசி அவங்கள வந்து வேலைக்கு கூட்டிட்டு போறாரு. ஸோ அப்போ அவங்க வேலைக்கு போன பிறகு மறுபடியும் 3ஆம் மணி வேலையிலையும் அவர் போய் சந்தை வெளியில பார்க்குறாரு. 3ஆம் மணி வேலைன்றது 9 o'clock. So 3ஆம் மணி வேலையில போய் அங்கே போய் பார்த்துட்டு அப்போ அங்கேயே நிற்கிறவங்கள ஆண்டவர் பார்த்துட்டு கேட்குறாரு, நீங்கள் வந்து வாங்க என் வயலுக்கு ஏன் சும்மா இருக்கிறீங்கன்னொடனே அப்புறம் அவங்களையும் வேலைக்கு கூப்பிடுறாரு. அப்போ அவங்ககிட்ட சொல்றாரு, நீங்கள் வாங்க உங்களுக்கு நியாயமானபடி நான் கூலி கொடுக்குறேன் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நூனில் போகிறார், அதாவது 12 மணிக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் அதாவது 6ஆம் மணி வேலை, அப்புறம் 9ஆம் மணி வேலை 3 மணிக்கு போகிறாரு. அப்படியே போயிட்டு அங்கே சும்மா நிற்கிறவங்கள பார்த்து, வாங்க என் தோட்டத்துக்கு வந்து வேலை செய்யுங்க, உங்களுக்கு நியாயமானபடி நான் கூலி கொடுக்குறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் சாயங்காலம் 5 மணிக்கு 11ஆம் மணி வேலைன்னு பைபிளில் போட்டிருக்கு. சாயங்காலம் 5 மணிக்கு அவர் வந்து மார்க்கெட் பிளேஸ் போகிறாரு. அப்பவும் அங்கே கொஞ்சம் பேர் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ஆண்டவர் வந்து கேட்குறாரு, ஏன் இந்த பகல் முழுக்க நீங்கள் இங்கே சும்மா இருக்கீங்க அப்படின்னோடனே அவங்க சொல்கிறாங்க, யாரும் எங்களுக்கு வந்து வேலை கொடுக்கல, யாரும் எங்களுக்கு வேலை சொல்லலை, அதனால நாங்கள் வேலை செய்யலை அப்படி வேலைக்கு போகல அப்படின்னு. உடனே ஆண்டவர் சொல்றாரு, சரி நீங்கள் வாங்க என் தோட்டத்துக்கு வாங்க, நான் உங்களுக்கு நியாயமானபடி நான் உங்களுக்கு கூலி கொடுக்குறேன் அப்படின்னு. எனக்கு இதில் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, கடைசி 1 மணி நேரத்துக்கும் சந்தை வெளியில போய் இந்த நேரத்துக்கு வந்து அந்த லாஸ்ட் 1 ஹவர்ல வந்து அவங்க என்ன வேலை செய்ய போறாங்க, எனக்கு கூலி தானே நஷ்டம் அப்படின்னு அவர் நினைக்காம, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆண்டவர் கூப்பிட போனது அந்த மாதிரி ஒரு உவமையை அவர் சொன்னதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம மனுஷங்க யாரும் அதை செய்வோமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ அப்புறம் அவர் போறாரு, அவங்க வராங்க. 1 மணி நேரம் அவங்க வந்து வேலை செய்கிறாங்க. சாயங்காலம் அந்த 1 மணி நேரம் முடிஞ்ச உடனே அந்த நாளில் வேலை செஞ்சவங்கள அப்போ அவங்கள அடுத்த லெவலில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த நாளில் லாஸ்ட்ல வேலையில் வந்தவங்கள்ல இருந்து முதல்ல வேலைக்கு வந்தவங்கள வரைக்கும் கூப்பிட்டு அவங்களுக்கு கூலி கொடு அப்படின்னு. ஸோ அவர் முன்னாடி இருக்கிறாரு. ஒவ்வொருத்தருக்கும் இந்த கடைசி 1 மணி நேரத்தில் வந்தவங்களுக்கு ஒரு பணம் கூலி, அதாவது ஒரு நாள் உழைப்புக்கான கூலி வந்து கொடுக்கப்படுது. அப்போ கொடுக்கப்பட்ட உடனே இதை முதல்ல காலையிலே அதிகாலையில வந்தவங்க ஒரு வேளை இருட்டோடு வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க அதை பார்த்த உடனே நினைக்கிறாங்க, ஓகே அப்போ நமக்கு நிறைய கூலி கிடைக்கும் போல இருக்கு, லாஸ்ட் 1 ஹவர்ல வந்தவங்களுக்கே இவ்வளோ கூலி கொடுக்குறாரே, இவ்வளோ சம்பளம் கொடுக்குறாரே, அப்போ நமக்கு இன்னும் நிறைய கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஸோ அப்போ அவர் வந்து ஒவ்வொருத்தராக கொடுத்துட்டே வரும்போது இந்த முதல்ல அதிகாலையில் வந்தவங்களுக்கும் அதே பணத்தை அவங்க கூலி கொடுக்கும்போது அவங்க வந்து சண்டைக்கு வராங்க. அவர்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. எப்படி நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பணம் வந்து கூலி கொடுக்கலாம், நாங்கள் வந்து பகலில் வெயில் எல்லா கஷ்டத்தையும் நாங்கள் வந்து சகிச்சோம், கடைசி ஒரு மணி நேரத்தில் வந்து வேலை செஞ்ச இவங்களை எங்களை ரெண்டு பேரையும் நீங்கள் வந்து சமமாக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லி அவங்க கோச்சிக்கிறாங்க. அப்போ உடனே ஆண்டவர் வந்து சொல்றாரு, நீங்க செஞ்ச வேலையை அவங்க செஞ்ச வேலையை அவர் வந்து செய்யலை அப்படின்லாம் அவர் சொல்லலை. அவர் சொல்றாரு, என்னுடைய பணம் என்னுடைய விருப்பத்துக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? உங்ககிட்ட நான் உனக்கு அநியாயம் செய்யலை, உங்ககிட்ட நான் என்ன கூலி பேசணும்னோ அதை நான் உனக்கு கொடுத்துட்டேன். ஆனா இன்னொருத்தருக்கு நான் அதை கொடுக்கறது அது என்னுடைய விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இதுல ரெண்டு விஷயத்த நம்ம பார்க்கலாம். அதாவது என்னன்னு கேட்டா, ஒண்ணு, சக மனுஷனுக்கு நல்ல ஒரு வருமானம் வர்றத ஏற்கனவே நின்னவங்களால ஏன் பொறுத்துக்க முடியல? லாஜிக்கா இவங்க சொல்றது கரெக்டு தான். ஆனா மாரலி அவங்க ஒரு மனுஷன் இல்லை. அவங்களும் காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் சந்தை வெளியில வெயிட் பண்ணாங்க. கடைசி 1 மணி, கடைசி 5 மணி வரைக்கும் அவங்க காத்திருந்தாங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்களும் வேலைக்காக யாராவது கூப்பிட மாட்டாங்களான்னு வெயிட் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ யாராவது கூப்பிட மாட்டாங்கன்னு வெயிட் பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்துல இவரும் போயிருக்கிறாரு. கடைசி 1 மணி நேரத்துல வந்து இவங்களும் வந்து வேலை பார்த்துருக்காங்க. அப்போ காலையில இருந்து வேலை பார்த்தவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? எப்போ வேலை டைம் முடியும்? அவங்க செஞ்சு செஞ்சு அசந்திருப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த கடைசி 1 மணி நேரத்துல வந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் மனநிலை? அவங்க வந்து இந்த 1 ஹவர்ல தான் தான் யாருன்றதை ப்ரூவ் பண்ணணும். ஸோ அவங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வேலை பார்த்துருப்பாங்க இல்லையா? ரெண்டு பேருமே அவங்களால முடிஞ்சதை கொடுத்துருப்பாங்க. நிச்சயமா காலையில இருந்து வேலை பார்த்தவங்களுடைய உழைப்பையும் இந்த 1 மணி நேர உழைப்பையும் கம்பேர் பண்ண முடியாதுன்னே கூட வச்சுக்குவோம். ஆனா இந்த இடத்துல ஏன் அவங்களுக்கு அப்படி ஒரு சிந்தனை வந்ததுன்ற ஒரு கேள்வி. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் தயாளமா இருக்கிறேன், நான் கொடுக்குறேன். காலையில அதிகாலையில வந்தவங்களை தவிர மற்ற எல்லாரையும் அவர் கூப்பிடும் போதே சொல்றாரு, நியாயமானபடி உங்களுக்கு நான் கூலி கொடுக்குறேன் அப்படின்னு. அப்போ அவருக்கு இந்த கூலி வந்து நியாயமா பட்டிருக்கு. அதாவது லாஜிக்கா இது வந்து தவறா இருக்கலாம், ஆனா மாரலி இது வந்து கரெக்டுன்னு அவர் நினைக்கிறார். அதனால கடைசி 1 மணி நேரத்துக்கு வந்தவங்களுக்கும் இந்த கூலி கொடுக்கறது அவருக்கு நியாயமா பட்டிருக்கு. ஆண்டவருடைய மனசு இதுதான் இல்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து ஒரு மனுஷன் வேலை செஞ்சா அந்த மனுஷனுக்குரிய கூலி கிடைக்கணும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க கடைசி நேரத்துல வந்திருந்தாலும் அவங்களுக்குன்னு தேவைகள், அதாவது 1 மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்றதுக்காக அவங்களுடைய தேவைகள் எதுவுமே குறைய போறது இல்லைல்ல. அவங்க தேவைகள் அவங்களுக்கு எல்லாருக்கும் ஈக்குவலான தேவைகள் இருக்கிற மாதிரி தானே அவங்களுக்கும் இருக்கும். ஸோ 1 hour வந்ததுக்காக அவங்களுடைய தேவைகள் சுருங்க போகிறது இல்லைல்ல. ஸோ இதை பார்த்தது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
லூக்கா 10ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல கூட ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, வேலையாள் தன் கூலிக்கு பாத்திரனாய் இருக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ வேலையாள் அவங்களுடைய கூலிக்கு அது வந்து அவங்க they deserve it, அவங்க அதுக்கு பாத்திரமா இருக்கிறாங்க, அது ஒன்றும் கிஃப்ட் கிடையாது. ரெண்டாவது, லூக்கா 15ஆம் அதிகாரத்துல அந்த 2 குமாரர்கள் இருப்பாங்க. ஒருத்தர் போயிட்டு திருந்தி வருவார் இல்லையா, அப்பா அவருடைய அன்பை புரிஞ்சுக்கிட்டு வருவார் இல்லையா. ஸோ அதுல கூட அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இது இங்கேயுமே ஆண்டவர் வந்து தன்னை அந்த இடத்துல ஒப்பிட்டு தான் அந்த கதையை சொல்றாரு. ஒரு அப்பா எப்படி ஒரு தப்பு பண்ற ஒரு மகனை ஏத்துக்கிறாருன்ற மாதிரி. இப்போ இதுல கூட அந்த திருந்தி வர அந்த ரெண்டாவது பையன் சொல்றாரு, என் தகப்பனுடைய கூலிக்கார எத்தனையோ பேருக்கு வந்து பூர்த்தியான சாப்பாடு இருக்கு அப்படின்னு. ஸோ ஆண்டவர் எப்படி இருக்கிறாரு, நல்ல கூலியும் கொடுத்துருக்கிறாரு, நல்ல சாப்பாடு அவங்க ஊழியக்காரங்களுக்கு வேலை செய்யறவங்களுக்கு கொடுக்கிறவரா இருந்திருக்கிறார். அப்படித்தான் அவர் தன்னை காண்பிக்கிறார். இத நான் பார்க்கும்போது ஆண்டவரை குறித்த என்னுடைய பார்வை உண்மையிலே மாறுச்சு. நான் இதை படிக்கும்போது அப்படியே எகிப்துல இஸ்ரவேல் மக்கள் அடிமைப்பட்டிருந்த அந்த காரியத்தை நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. எப்படின்னா, இஸ்ரவேல் புத்திரர் எகிப்தியர்கள் வந்து இஸ்ரவேலர்களை கொடுமையா வேலை வாங்கினாங்களாம், கொடுமையா வேலை வாங்கினாங்களாம், எல்லாவித வேலையும் செய்ய வச்சாங்களாம். அந்த வேலைக்குரிய மெட்டீரியல்ஸையும் அவங்க கொடுக்காம இருந்தாங்களாம். இவ்வளவும் ஆனா அவங்க எதிர்பார்க்கிற அந்த அந்த ரோல்ஸ்ல எதுவுமே, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியில எதுவுமே குறை வைக்க கூடாது, எல்லாத்தையுமே ஃபுல்ஃபில் பண்ணணும், எல்லா செங்கல்ல இருக்கணும், என்ன எல்லாம் செய்யணும். ஆனா கொடுமையா நடத்துனாங்கன்னு பைபிள் போட்டிருக்கு. ஆனா அவங்க என்ன சொன்னாங்களாம், நீங்க சோம்பலா இருக்கிறீர்கள், நீங்க சும்மா இருக்கிறீங்க அப்படின்னு. இது எவ்வளோ வலிக்கும்ல இந்த வார்த்தை. அப்போ அதுக்கப்புறம் யாத்ராகமம் 11ஆம் அதிகாரத்துல 4வது வசனம் சொல்லுது, இஸ்ரவேல் புத்திரர் திரும்ப அழுது நமக்கு இறைச்சியை புசிக்க கொடுப்பவர் யார் அப்படின்னு, சாப்பாடு கறி யாரு நமக்கு வாங்கி தருவான்னு பெரியவங்க உட்கார்ந்து அழுகுறாங்க. ஒரு விதத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அந்த இடத்துல கறிக்கு அலைஞ்சவங்களா மாறினதுக்கு காரணம் எகிப்தியர்கள் தானே. ஸோ அப்ப அவங்க நினைக்கிறாங்களா, அவங்க இவ்வளோ வேலை செஞ்சிருக்காங்கல்ல, ஆனா அவங்க என்ன சாப்பாடு சாப்பிட்டுருக்காங்க தெரியுமா? வெள்ளரிக்காய், கொம்மட்டிக்காய், கீரை, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, இதெல்லாம் நினைக்கிறாங்களாம். மச்சங்களையும் என்ன மச்சம் சாப்பிட்ருப்பாங்க, இந்த காய்கறியோட சேர்த்து அவங்க என்ன சாப்பிட்ருப்பாங்க, ஆனா இந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு அவங்க எவ்வளவு வேலை பார்த்துருக்காங்க.
நம்ம பல தடவை நம்ம நினைக்கிறோம், ஓகே ஆண்டவர் அவங்களுக்கு குறை வைக்கல, ஆண்டவர் அவங்கள பலப்படுத்தினார், அவங்களுடைய ஜீவனையும் இவங்க கசப்பாக்குனாங்கன்னு இருக்கீங்க. ஆனா ஆண்டவர் அவங்கள சும்மா விடலை, அவங்கள பலப்படுத்தினார், அவங்கள பெருக பண்ணினார். ஆனா எகிப்திய தேசத்தை விட்டு அவங்க கிளம்பும் போது ஆண்டவர் என்ன செஞ்சார் தெரியுமா? அவங்க அயலகத்தார் எல்லார்கிட்டையும் இந்த 400 வருஷம் நீ வேலை செஞ்சதுக்கான கூலியை கேட்டு வாங்கிட்டு வான்னு சொன்னாரு. இந்த 400 வருஷம் நீ சும்மா வேலை செஞ்சல்ல, இந்த கூலியை நீ கேட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு. இந்த இடத்துல எங்கேயுமே ஆண்டவர் வந்து அவருக்கு வேலை செய்யறவங்களையோ இல்லை எந்த ஒரு வேலை செய்யறவங்களையோ குறைத்து மதிப்பிடுறதாவோ இல்லை கொஞ்சமான கூலி கொடுத்துட்டு டெஸ்ட் பண்றதாவோ நான் பார்க்கல. இதை படிக்கும்போது எனக்கு நிறைய தோணுச்சு. இன்னைக்கு எத்தனையோ வேலை வாய்ப்புகள் நீங்கள் வந்துட்டு ஆன்லைனில் எங்கே வேணால் நம்ம போனோன்னா the roles and responsibilities பார்த்தீங்கன்னா அப்படியே லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் அந்த சம்பளம்ன்ற ஒரு இடம் வரும்போது மட்டும் அது சின்னதாக இருக்கும். சில இடத்துல அதை மென்ஷனே பண்ண மாட்டாங்க. ஏன்? நீங்கள் எவ்வளோ பெரிய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் மென்ஷன் பண்ணுறீங்கல்ல, சேலரியும் மென்ஷன் பண்ணுங்க. எதை மென்ஷன் பண்ணாட்டி அதையும் மென்ஷன் பண்ணாதீங்க. ஏன் நம்ம ஏன் இப்படி இருக்கோம்? எனக்கு இதை படிக்கும்போது உண்மையிலே என் மனசு ரொம்ப கலங்குச்சு. எனக்கு அவங்கள அவ்வளோ கொடுமையாக வேலை வாங்கிட்டு அவங்களுடைய ஜீவனையும் கசப்பாக்கி அவங்களுக்குரிய கூலியும் கொடுக்காம போகிறது எவ்வளோ பெரிய தவறு. ஆண்டவர் ஒரு நாள் இப்படி செய்ய மாட்டார்ல. நான் அப்படிப்பட்ட முதலாளி இல்லைன்றதை எத்தனையோ உவமைகள் மூலமாக அவர் சொல்லிட்டார். இதை படிக்கும்போது நம்மள பல பேர் நினைக்கலாம், அது அவர் என்ன பூமிக்குரிய காரியத்தையா பரலோகத்துக்குரிய விஷயங்களை அவர் வந்து உவமையா சொன்னார் அப்படின்னு. அவரே பரலோகத்துக்குரிய விஷயங்களை பூமிக்குரிய விஷயங்களோட கம்பேர் பண்ணாதான் நமக்கு புரியும்னு நினைக்கிறாரு. அது அந்த ஒரு பேசிக்கை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும். இதோட இன்னும் ஒரு விஷயத்த நான் சேர்க்க விரும்புறேன். அதாவது என்னன்னா, ஒருவேளை ஆண்டவர் வந்து முதல்ல வந்தவங்களை முதல்ல கூப்பிட்டு கொடுத்துருந்தாருன்னா, இந்த கடைசி வந்தவங்களுக்கு அவர் என்ன சம்பளம் கொடுத்தாருன்றது முதல்ல வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அப்ப ஏன் அவர் கடைசியில வந்தவங்களை முதல்ல கூப்பிட்டு கொடுக்குறாருன்னா, நான் இப்படிப்பட்டவர் தான், என் குணம் இது அப்படின்றத காண்பிக்கிறதுக்காகவே கடைசியில வந்தவங்களை கூப்பிட்டு முதல்ல கூலி கொடுக்குறாரு. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், நான் என்ன நினைக்கிறேன், சிறப்பான வேலையை எதிர்பார்க்கிறோம், சிறப்பான வருமானத்தை கொடுத்தா என்ன தப்பு? சிறப்பாக எதிர்பார்க்கிறோம், சிறப்பாக கொடுப்போம். ஸோ இதை தான் நான் இன்னைக்கு கன்வே பண்ண விரும்புகிறேன். நன்றி.